Yazhpanam Uduvil பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆசன ஒதுக்கீடு தொடர்பில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. கூட்டத்தில் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாசிற்கு வாய்த்தர்க்கத்தின் பின்னர் தலைவரின் ஆசனத்திற்கு அருகில் அமர ஆசனம் ஒதுக்கப்பட்டுள்ளது.
உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் உதவி பிரதேச செயலாளர் தலைமையில் ஆரம்பமாகியிருந்தது. இதன்போது கூட்டத்திற்கு வருகை தந்த உடுவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாஷ், தெற்கில் இடம்பெறும் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அந்த பகுதியின் தவிசாளருக்கு மேலிருக்கையில் ஆசனம் வழங்கப்படுகின்றது. இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் சட்டமானது தெற்கிற்கு ஒன்று வடக்கிற்கு ஒன்றாக இருக்க முடியாது, எனக்கு உரிய ஆசனம் வேண்டும் என்றார். இதன்போது பதில் வழங்கிய அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா, இங்கு எந்த அரசியலும் இல்லை, அபிவிருத்தி தான் உங்கள் கோரிக்கையை ஏற்கின்றேன், வாருங்கள் என்றார். கீழ்வரிசையில் அமர்ந்திருந்த தவிசாளர் எழுந்து சென்று அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜாவுக்கு கை கொடுத்து மேலிருக்கையில் அமர்ந்துள்ளார்.